ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனேன். எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடை நாயர் நம்பர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி மேடு நம்ம கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழி மைகளால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்குமுறை குருநாதர் திண்டுக்கல் சுந்தராச்சாரி அவருடைய திருவடிகளை மனமொழி மைகளால் வணங்குகின்றேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஒரு பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய ஒரு மன கஷ்டம். என்ன கேட்டா, சார் என்னை ஏமாத்திட்டான் சார், என் வாழ்க்கை இப்படி ஏமாந்தே வீணா போச்சு சார், பிறரிடம் ஏமாறுவதே என்னுடைய வாழ்க்கையா போச்சு சார். இது எதனால ஏற்படுது? ஈஸியா ஏமாந்துருவாங்க, இவங்களா போய் சிக்கி சின்னவனை குற்றுவாங்க. இந்த மாதிரியான அமைப்பு டக்குன்னு ஒரு பிறருடைய சொல்லுக்கு இவங்க வசியமாயிருவாங்க. காரணம் என்ன? இது என்ன தோஷம்? ஒரு ஜாதகத்துல சந்திரன் நின்ற ராசிக்கு முன்னும் பின்னும், சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஏதோ ஒரு இடத்துலயா இருக்கும். ரெண்டு இடத்துலயுமே ஏதோ ஒரு இடத்துல கிரகங்கள் இருந்தா பிரச்சனை இல்லை. ரெண்டு இடத்துலயுமே கிரகங்கள் இல்லை, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லை என்றார் அப்படி ஒரு ஜனனம் எடுத்திருந்தார் அப்படின்னா அது ஹேமந்திர யோகம் என்று சொல்லப்படுகின்றன. ஹேமத்ரும யோகம் என்று சொல்லப்படுகின்றன. இந்த யோகத்தில் பிறந்த ஒரு ஜாதகமானது பிறரால் ஏமாற்றப்படுகிறார்கள், பிறருடைய சூழ்ச்சியில் சிக்கிக் கொள்கிறார்கள். இல்லை, இந்த யோகம் மட்டும்தான் காரணமானா சந்திரனோடு ராகு கேது சேர்ந்த ஜாதகமும் அப்படித்தான். ராகை விட சந்திரனோடு கேது சேரும் பொழுது டக்குன்னு ஏமாந்துடுறாங்க. அந்த மனோபலம் பற்றாமல் ஏமாந்து போயிட்டாங்க. அவங்கள்ட்ட மனோபலம் இல்லாமல் போயிடும். சந்திரனோடு கேது சேர்ந்த ஜாதகம். சந்திரன் ஐந்தாம் இடத்தில் நிற்பார், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் நிற்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஐந்தாம் இடத்தில் நிற்பவர்கள் மனம் இலக்கிய குணம் படைத்தவர்கள். ஆறாம் இடம் உழைப்பு, வேலை, போட்டி என்றால் ஐந்தாம் இடம், அதற்கு 12ஆம் இடமான ஐந்தாம் இடம் அன்பு, காதல், இரக்கம், கருணை. இது இங்கே மனோகாரகன் சந்திரன் போய் நிற்பானாகில் அது ராசியாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ராசியாக வரும்பொழுது சந்திரன் தனித்து நின்றால் கூட பிரச்சனை இல்லை. இங்கே கேதுவுடன் சேர்ந்து நிற்கும் பொழுது இவர்கள் டக்குன்னு ஏமாந்துருவாங்க. தனித்து நின்றாலும் இவங்க இலகிய மனசுனால ஏமாறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றால் பிரச்சனை இல்லை. அப்போ மனோபலம் இல்லைன்னு எடுத்துக்கிறதானா இலகிய மனசுனாலே ஏமாந்துருவாங்க, டக்குன்னு ஏமாந்துருவாங்க. கருணைனா இந்த மாதிரி ஜாதகம் எதனால இப்படி ஏற்படுது அப்படின்னா, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லாமல் இருப்பது ஹேமத்ருவ யோகம் என்பது முற்பிறவியில் பிறரை இவர்கள் பல பேரை ஏமாற்றியதால பிறவியில் வருது. மகாபாரதத்துல தர்மராஜா பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சபாண்டவருடைய மூத்த சகோதரர். சூழ்ச்சியே வடிவான சகுனி, வஞ்சனையே வடிவான துரியோதனனும் தர்மராஜாவை சூதுக்கு இழுத்து சூதிலே ஏமாற்றி எல்லாத்தையும் இழந்தார்.
எனக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டதுன்னு கிருஷ்ணனை கேட்கும்போது கிருஷ்ணன் வந்து இந்த இந்த நீ முற்பிறவியில் செய்த இந்த இந்த இதுதான் இப்பிறவியில் நீ அனுபவிக்கிறாய், அதுக்கு நீ என்ன செய்யணும்னு கேட்டா, யார் ஒருவருக்கு இப்படி ஒரு தன்மை இருக்கோ அவங்க கிருஷ்ண பகவானுக்கு அவல் பாயசம், கிருஷ்ணனுக்கு பிடித்தது அவல், அவல் பாயச நைவேத்தியம் செய்து ஏகாதசி, வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி என்று அந்த அவல் பாயசத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து பெருமானே என்னை காப்பாத்து, என்னை கவனமா இருக்கவை என்று இறைவனை வழிபடுகிறார்களோ, அந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறார்களோ, ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் என்று அபிராமிப்பட்ட சொல்கிறார் அல்லவா, ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த ஒரு கபடு வாராத நட்பு வேண்டும் என்று இறைவனிடத்தில் வேண்டிக் கொண்டார். இந்த ஏமாறுபவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும், ஏமாந்த பொருளையும் திரும்பி பெற முடியும். வளர்பிறை ஏகாதசி என்று அவல் பாயசம் செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து எல்லாருக்கும் அந்த ஆலயத்துல கொடுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ, இல்லை சந்திரனோடு ராகு கேது சேர்ந்து இருந்தாலோ, இல்லை சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பவர்களோ, ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து தன் முடிவை சொல்வது சிறப்பு. வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் யோசிச்சுட்டு அது கலந்து சொல்வது சிறப்பு. இவர்கள் நட்பு சரியா, இவர்கள் சரியானவர்களா என்று யோசித்து செய்வது சிறப்பு. இல்லைன்னா இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு சின்னாவனப்படும். அதுபோல லக்னாதிபதி யாருக்கு நீசம் பெறுகிறோ அவங்களும் ஏமாந்துருவாங்க. லக்னாதிபதி நீசம் பெற்றாலும் அவங்க டக்குன்னு ஏமாந்துருவாங்க, ஏமாற்றப்படுவார்கள். இவர்களெல்லாம் கிருஷ்ண வழிபாடு வளர்பிறை ஏகாதசியில செய்வது சிறப்பு என்பதை சொல்லிக் கொள்றோம். இருக்கிறதுலேயே கொடுமை என்னன்னா நம்பி ஏமாறுவது. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம்னா நம்பி ஏமாறுவது. அது மனவலியும் கொடுக்கும், பொருள் இழப்பையும் கொடுக்கும், அவமானத்தையும் கொடுக்கும். இதிலிருந்து மீட்டு கொடுப்பது எல்லாமல்ல இந்த கோகுல கண்ணன் கிருஷ்ண பகவான் தான். அவரை வழிபடுவது சிறப்பு, உத்தமம். கட்டாயம் அந்த வழிபாடு செய்யுங்க. உங்க ஜாதகம் இப்படி இருந்தால் இழந்ததை மீண்டும் பெறலாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது பாண்டி கொடுமுடி ஆஸ்ட்ரோ சதீஷ்குமார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகில மின்னில் நல்கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லாமல் அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும்.